ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் இருக்கிற மாசி பெரியசாமி கோயிலுக்கு தான். கொல்லிமலையில் இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸ். இந்த போர்டில் இருந்து இப்போ நீங்கள் லெஃப்ட்டில் போனீங்க அப்படின்னா எடுக்கைமேன் கோயிலுக்கு போகலாம். இதுவே நீங்கள் ரைட்டில் போனீங்க அப்படின்னா மாசிலா ஃபால்ஸ் போகலாம். மாசிலா ஃபால்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தாங்க இந்த மாசி பெரியண்ண சாமி கோயில் இருக்குது. அடுத்தெல்லாம் ட்ரிப்பு போனால் பேசாமல் இந்த மாதிரி ஒரு மினிவேனை பிடிச்சி போயிட வேண்டியதாங்க. வண்டிக்கு பெட்ரோல் போகிறதுக்கு பதிலாக பாருங்கள், ஒரே மினிவேனில் எத்தனை பேர்னு ஒரு குடும்பமே போயிட்டுருக்காங்க. நல்ல வேளைங்க கொஞ்ச நேரத்தில் இருந்தவங்க சாவ பார்த்தாங்க. ஆக்சுவலி ரெண்டு பைக் இது ஒன்றா போயிட்டே இருந்தாங்களா, ஸ்பீடில் திரும்பும்போது அவனால் டேர்ன் பண்ண முடியாமல் ஒரே தான் பள்ளத்துக்குள்ளே போக பார்த்தா நல்ல வேளை பிரேக் அடிச்சிட்டான். அந்த இன்னொரு வண்டி சொன்னேன்ல, அது இந்த இவங்க தாங்க. ஹெல்மெட் போடுறது கிடையாது, பின்னாடி யார் வராங்கன்னு பார்க்குறது கிடையாது, சும்மா ஊருக்குள்ளே தானே அப்படின்னு ஓட்டுறாங்க. பட் உண்மையில சொல்லப்போனால் ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க. மெயின் ரோடு நல்லா இருந்துச்சு, பட் இந்த மாசிலா ஃபால்ஸ் போகிற ரோடு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதுவும் சின்ன ரோடு தாங்க. இப்போ நமக்கு லெஃப்ட்டில் தாங்க மாசிலா ஃபால்ஸு. இதுக்கும் டிக்கெட் வந்து முப்பது ரூபா கலெக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் உள்ள பைக் பார்க்க வந்துட்டு கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி தான் இருந்துச்சு. சேம் ஆகாயகங்கை ஃபால்ஸ் நாங்கள் பார்த்ததுனால இங்கே மாசிலா ஃபால்ஸ் போகலாங்க. நே மாசிலா பெரியண்ணா கோயிலுக்கு போயிட்டுருக்கோங்க. இதாங்க அந்த மாசிலா பெரியண்ணா கோயிலோட என்ட்ரன்ஸு. பைக் பார்க்கிங் பண்ணிக்கலாம், கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இங்கே வந்து சமைச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ மாசி பெரியண்ணா சாமி கோயிலில் இருக்கோம். இங்கேருந்து இப்போ மேலே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும், அப்போ தான் சாமி பார்க்க முடியும். ஸோ இப்போ தான் நாங்கள் ட்ரெக்கை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபுல்லாக மலை மலை மேலே இருக்கிற கோயில் அந்த நடந்து போகிறாங்க பாருங்க. மேலே உச்சியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே நடந்து போயிட்டு இருப்பாங்க. அங்கே தான் போக போகிறோம். பார்க்கிங் எவ்வளோடா டிக்கெட்டு? பத்து ரூபா பார்க்கிங் டிக்கெட்டு. பாதெல்லாம் கிடையாது, இந்த மாதிரி நம்ம காட்டுக்குள்ளே தான் நடந்து போகணும். இங்கே பாருங்கள், வயலுக்கு நடுவில் நடந்து போய்கிட்டு இருக்கோம். இப்போ தான் நாற்று நட்டுருக்காங்க. தோட்டம் தோட்டத்துக்கு நடுவில் போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, பப்பாளி என்னாச்சுலாம் சேலுக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒத்தையடி பாதையில் தாங்க நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி செப்பல் போட்டுக்கோங்க, இல்லை ஷூ போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்படியே அங்கங்கே பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போயிருங்க. இந்த மாதிரி அருள்வாக்கு சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துல இந்த மாதிரி சின்ன சின்ன குடல் போட்டு நம்பர்லாம் போட்டிருந்தாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, நாங்களும் அதை பற்றி கேட்கல. நாங்கள் கரெக்டாக வந்து ஒரு மத்தியான டைமில் போனோம். அதே நேரத்தில் அங்கே மேலேருந்து ஆள் இறங்கி வந்துட்டு தான் இருந்தாங்க. கோயிலோட ஓப்பனிங் க்ளோசிங் டைம்ன்றது எங்களுக்கு எக்ஸாக்டாக தெரியலங்க. பாதை இப்படி தாங்க ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அப்படியே போக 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 சின்னதாகிட்டே போச்சு. அப்படியே செங்குத்தாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா படிலாம் கிடையாது, இந்த பாறையிலேயே ஏறி போகணும். ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு.
இங்கே பாருங்கள் எவ்வளோ செங்குத்தாக இருக்குன்ட்டு. அங்கே பாருங்கள், எங்கேருந்து மேலேருந்து இறங்கி வராங்க. நம்ம இப்போ அது மேலே ஏறி போகணும். ரெண்டு பக்கமும் அதே மாதிரி மலையில் ஒரு இடத்துல மட்டும் கடை இருந்துச்சுங்க. இந்த இது ஒரு கடை, இன்னொரு கடை. இங்கே வந்து பணியாரம், அப்புறம் உங்களுக்கு பசிச்சா சாப்பிட்றதுக்கு எல்லா ஸ்நாக்ஸும் இருந்துச்சு. நம்ம ஆளுங்க தாங்க எங்கே போனாலும் இந்த பிளாஸ்டிக்கை தூக்கி தூக்கி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. ஏன் அதை அப்படியே கீழே கொண்டாந்து குப்பையில் போடணுன்னு தோணவே மாட்டேங்குதுங்க. இங்கே பாருங்கள், அந்த ரூட்டை பாருங்கள். ஆக்சுவலி மழை மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாறைலாம் உருண்டு ஓடி வந்து இப்படி கிடக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஊரில் இருக்கிற லோக்கல் காய் சொன்னாங்க. இப்போ தாங்க பாதி தூரம் ஏறி இருக்கோம். பாதி தூரம் ஏறினோடனே இந்த மாதிரி ஒரு வெட்ட வழியான ஒரு மலை இருக்கும். அங்கே இந்த இவங்க வந்து பலாப்பழம் சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் போன நேரம் சேல் பண்ணாங்க, எல்லா நேரம் சேல் பண்ணுவாங்களான்னு எங்களுக்கு தெரியலை.
கோயில் கரெக்டாக ஒன் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணோம். மணி இப்போ ஒன்றரை ஆயிருக்கு. இப்போ தான் மேலே ஏறிட்டுருக்கோம். ரீச் ஆயிடுவோம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அவங்க வந்த இடம் அங்கே இருக்குது. சன் டிவி நியூஸ்குள்ளாண்டி வீராசாமியுடன் விக்னேஷ் கஜேந்திரன்.
ஃபாத்திமா பாபு.
ஏன்னா அவனுக்கு அவங்க மேலே ஒரு கண்ணு, ஆன்டி வெரியன். ஆல்மோஸ்ட் ரீச் ஆக போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
அவ்வளோ தூரம் மூச்சு இறைக்க நடந்து வந்துட்டு அந்த மேலே போயிட்டு அந்த வியூவை பார்க்கணுமே, உண்மையிலே சொல்கிறாங்க செம்மையாக இருந்துச்சு. கிளைமேட்டும் நாங்கள் போனதுக்கு அப்புறம் மேலே நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எப்படி நல்லா மழை மேகமாக இருந்துச்சு. காற்று தாங்க செம்மையாக அடிச்சிச்சு. இங்கே பாருங்கள் kolli hills ஐ பச்சை பசேன்னு இருந்துச்சுங்க அந்த ஊரே.
ஃபைனலி கோயிலை ரீச் பண்ணியாச்சு. இதுதாங்க கோயில். ஓ my god.
என்னடா தேங்காய் குத்தி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
கோயிலை கோயிலை பார்த்துட்டு
அது தேங்காய் இல்லைங்க, கோழி. அதாவது சேவலை உயிரோட இந்த கம்பியில் குத்தி வச்சுருவாங்க. இதுதான் இந்த கோயிலோட விசேஷம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி தான் இவங்க வந்து சாமிக்கு வந்து அன்பளிப்பாக பலி கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கே மேலேயே வந்து சாமிக்கு பூஜை செய்கிறக்கான பொருள் எல்லாமே இருந்துச்சு. அந்த கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு டைனிங் ஹால் மாதிரி இருந்துச்சு. இந்த கோயிலுக்கு வந்து ரைட் சைடில் வந்து கருப்பசாமி கோயில். இந்த கோயிலோட மூலவர் பார்த்திங்கன்னா periyasamy தான். ஒரு சின்ன கற்சிலையில் தான் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில் கட்டடம் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஒரு குடிசை இருக்கும், அந்த குடிசையில் தான் கோயில் இருக்கும். நான் சொன்னேன்ல அந்த டைனிங், அது வந்து அந்த அந்த இருக்குது பார்த்தீங்களா, அதாங்க அந்த டைனிங்கு. இந்த கோயிலில் aadi ammavasai வந்து ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நாங்களும் வரலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பார்ப்போம் இந்த வருஷம் போக முடியுதா அப்படின்ட்டு.
இந்த மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அவங்களோட விசிட்டிங் கார்டை சொருகி அப்படி இந்த மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா காசு அரைஞ்சு வச்சு சொருகி வச்சுருக்காங்க. அப்படி சொருகி வச்சா அவங்களோட பிஸ்னஸ் வந்து நல்லா முன்னேறும் அப்படின்றது ஐதீகம். பாருங்கள் எப்படி சொருகியிருக்காங்க நீங்களே பாருங்கள். இந்த காசு எப்படிலாம் சொருகியிருக்காங்க பாருங்கள். மரத்தோட ஒரு இடத்த கூட விடல. இந்த மரம் பேர் வந்து தேவக்கன்னி மகாமணி.
இங்கே பாருங்களேன், மரத்தோட வேரை கூட விடலை, எல்லா இடத்துலையும் சொருகியிருக்காங்க. இது எதுக்குன்னு யாராச்சும் தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த கோயில் எனக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இவங்களோட வேண்டுதல், நேர்த்திக்கடன் நிறைவேற்றுறது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்துச்சு.
இங்கே ஒரு கொடிமரம்.
இதாங்க அந்த கம்பம். இதான் பார்த்தீங்களா, இவங்க வந்து ஒரு வேண்டுதல் நிறைவேற்ற தான் வராங்க. இந்த மாதிரி சேவல் வாங்கிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டு அந்த வெளியே இருந்த வேலில் குத்தி வச்சுருவாங்க. இதுதாங்க இவங்க வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க.
சாமியை கும்பிட்டு பட்டையை போட்டு கிளம்பியாச்சுங்க. காற்று தான் சரியான காற்று, செம்ம காற்று. நம்முடைய நண்பர்கள் ரெண்டு சாமி என்ன கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்தோடனே இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதுதான்.